ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரேடிங் எடுத்திருக்கோம். எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரேடிங் எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 ஷேர்லையுமே ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம 2 ஷேர்லையுமே ட்ரேட் எடுக்கல, ஒரே ஒரு ஷேரில் மட்டும்தான் ட்ரேட் எடுத்திருக்கோம். அந்த ட்ரேடிங்லேயுமே நம்ம பாசிட்டிவாக தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு 1750 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இதுக்கு நான் எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15,500 ரூபா கேபிட்டல் யூஸ் பண்ணியிருக்கேன். 15,500 ரூபாய்க்கு இது ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்களா இந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுங்கள், ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரே நாளைக்கு 20 ட்ரேடு 30 ட்ரேடு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இன்றைக்கி நான் பார்த்தேன், அவர் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருக்கிறாரு. 30 ட்ரேடு 37 ட்ரேடு பண்ணியிருக்காரு. 37 ட்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1300 ரூபா ப்ராஃபிட் பண்ணார். 37 ட்ரேட் பண்ணி 30 ட்ரேடு கிட்ட பண்ணார். சாரி, 30 ட்ரேட் பண்ணி 1300 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரே ஒரு ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட்டும் லாஸும் புக் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. நான் பார்த்துட்டே இருக்கேன், அவர் பாட்டுக்கு ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த மாதிரிலாம் ட்ரேட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரே ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் மட்டும் பண்ணுங்கள். அது ப்ராஃபிட்டோ லாஸோ அதை புக் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பாய்.